வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. ஷாப்பிங் பண்ணாதீங்க, ஷாப்பிங் பண்ணுங்க. எப்பன்னு கேட்குறீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வரப்போ சில பொருட்களை வாங்கக்கூடாது, அதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஷாப்பிங் பண்ண வேணாம் சொல்ல மாட்டேன், ஷாப்பிங் கண்டிப்பாக பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா பெண்கள்னாவே பொதுவாக வந்து கோயில் போயிட்டு வந்தோம்னாலும் சரி, எங்கே போனாலும் சரி, வந்து ஷாப்பிங் பண்ணணுங்கிறது அவங்க mind set. Ninety nine percentage பெண்கள்கிட்ட ஷாப்பிங் பண்ணணுங்கிறது மைண்ட் செட். கோயிலுக்கு போகிறோம், எந்த மாதிரி பொருட்களை நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது அதை மட்டும் பார்த்துடலாம் இந்த பதிவில். கோயிலுக்கு போயிட்டு வரப்ப கோயில் பெரிய பெரிய கோயிலுங்களுக்கெல்லாம் போவோம். போகிறப்ப நிறைய காய்கறிகள் பார்த்தோம்னா பச்சை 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 பச்சைன்னு இருக்கும், கீரைகள் நிறைய இருக்கும். நமக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வாங்கிட்டு போகலாம், கம்மியா இருக்கு, இந்த வீக் முழுதும் இதை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு நினைச்சு வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஆனா காய் சாமி கும்பிட்டு வரப்ப காய் வாங்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலான்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. முன்னாடியே நீங்க என்ன பண்ணுங்க, காய் வாங்கிடுங்க. வாங்கி வந்து கால் டாக்ஸி போட்டிருந்தீங்கன்னா, உங்க டாக்ஸி உங்க ஓன் வண்டியில வந்திருந்தீங்கனாலும் சரி, ஆட்டோல பேக்கேஜில் வந்திருந்தாலும் சரி, வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வேணும்னா நம்ம அதை முன்னாடியே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரப்போ வாங்காதீங்க. கோயிலுக்கு போயிட்டு வரப்போ என்ன மாதிரி பொருட்களை வாங்கலாம்னா, வெத்தலை பாக்கு, பூ, பழம்லாம் வீட்டுக்கு வேணும், எக்ஸ்ட்ரா வேணும் நம்ம அங்கே அந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் பழங்கள் என்ன வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. அதே போல் மங்களகரமான பொருட்கள் அங்கே கோயில் கடையில் இருக்கும், வளையல், வளையல் குழந்தைங்களுக்கு வளையல், இந்த மாதிரியெல்லாம் பெரிய பெரிய கோயில் கடையில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்தோம்னா கோயில் கடையில் நிறைய பொருட்கள் இருக்கும். அதை நம்ம வாங்கணுமா, அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, நிறைய வாங்குவோம். அதே போல் வந்து இரும்பு சாமான்கள் வாங்கக்கூடாது. அதே போல் எண்ணெய் வாங்கக்கூடாது, நெய் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடாது, சில பொருட்கள் வாங்கக்கூடாது. ஆனால் நம்ம வந்து ஆசைப்பட்டு புதுசாக ஏதாவது இருந்தால் நம்ம ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வாங்கினா, ரீசெண்டாக திருமலா திருப்பதி கோயிலுக்கு போகிறப்போ என்ன வாங்கினேன்னா இந்த இது வாங்கினேன், சந்தனம் வாங்கினேன், இந்த ஜவாத் அத்தர், ஜவாத் அத்தரும் மறிக்குழந்தை அத்தரும் வாங்கினேன். ஜவாத் அத்தரும் மறிக்குழந்தை அத்தரும் எதுக்கு தெரியுமா யூஸ் பண்ணுவோம்னா, சாமி அறையில நம்ம வந்து நிறைய சின்ன சின்ன பாவாடை இந்த ஸ்க்ரீன் எல்லாம் போட்டுப்போம் இல்லையா, அதுல தடவி விட்டுட்டோம்னா ரொம்ப அப்படியே ஒரு தெய்வீக மனம் வீசிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த இதெல்லாம் வாங்கினேன் இந்த மாதிரி. அப்புறம் ரெண்டு ஸ்டிக்கர் வாங்கினேன்ப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் சாமி அறையில யூஸ் பண்றதுக்காக தான் இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா, ரொம்ப அழகா இருக்கும். சாமி அறையில இருக்க வேண்டிய ஸ்டிக்கர்ல இது ரொம்ப முக்கியமா இருக்கும். கண்டிப்பா இதை வாங்கிக்கோங்க, நல்லது.
அதுக்கப்புறம் வந்து காஞ்சி மகா பெரியவா நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சவர். அதனால் அவருடைய கொள்கைகள், அவருடைய தத்துவங்கள், அவருடைய பரிகாரங்கள், அவர் கடவுள்கிட்ட எப்படியெல்லாம் வணங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காருன்னு அது நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் தெரிஞ்சுட்டே வரேன். எல்லாருமே கற்றுக்க முடியாது இல்லையா? அதனால இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். அதே போல் ஏன்னா மகான்கள் வந்து ரொம்ப இந்த காஞ்சி மகா பெரிய மகா பெரியவா பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வாங்கினேன். ம் ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்குறது தப்பு கிடையாது. வேண்டாத பொருள் எல்லாம் வாங்கக்கூடாது. சில பொருட்களை வந்து கோயிலுக்கு போயிட்டு வரப்ப வாங்கக்கூடாது. ஆனால் ஷாப்பிங் பண்ண வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச ஷாப்பிங் பண்ணுங்க. ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். அதே போல் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரப்ப இந்த மண் சட்டி, சட்டி பானை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அதுவும் வாங்காதீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து அது சில நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது எப்போன்னு உங்களுக்கே தெரியும். அதனால அந்த சட்டி பானை இதெல்லாம் வாங்காதீங்க. அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அந்த மாதிரி நேரத்தில் வாங்கிக்கோங்க. இதுதான் நான் இந்த பதிவில் சொல்ல வந்தது. கோயிலுக்கு போயிட்டு வரப்ப மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க. வேண்டாத பொருட்கள்னு உங்க மனசுக்கு கொண்டுட்டு வாங்க. அதே போல் வாழை மரத்துல வாழை வாழை இலை வாங்கலாம், சுபிட்சம். வாழை மரத்துல இருக்க பூவு, அப்புறம் வாழைக்காய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்காதீங்க. அகத்திக்கீரை இதெல்லாம் வாங்கக்கூடாது. சி கீரைகளே வாங்க வேண்டாம். பொதுவாக வந்து சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கடைபிடிக்கணும். ஏன்னா நம்ம பெரியவங்க அப்போ சொல்லுவாங்க, அதை வாங்காத இதை வாங்காதுன்னு சொல்லி திட்டுவாங்க, எதுக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான் மொட்டையா. இந்த மாதிரி பொருட்கள் வந்து வேண்டாத பொருட்கள் வாங்காதீங்க. வாங்க மங்களகரமான பொருட்களை வாங்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்து ஷாப்பிங் பண்ணுற ஆசை இருந்தால் மங்களகரமான பொருட்களை வாங்கிக்கோங்க. சாமி படம் வாங்கலாம், கோயிலில் விற்கிற பக்கத்தில் என்ன வாங்குங்க. அதே போல் சாமி படங்களை கூட கீழே போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, தயவுசெய்து அந்த மாதிரி கீழே போட்டு மற்ற படங்க படங்களை விற்கிறது நல்ல வழக்கம், நல்லது. அந்த சாமி படங்களை கீழே போட்டு விற்கிறவங்களும் அது தெரியாமல் விற்றுறாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது. வாங்கிட்டு வந்து சாமி அறையில் வைக்கிறது அவ்வளோ தூரம் சுபிட்சம் கிடையாது. பல பேர் இந்த மிதியை மிதிச்சு நடந்து போகிற பாதைங்களில் போட்டு வச்சுருப்பாங்க. அது ஒரு கடையில் சாமி படங்களை முக்கியமாக வந்து கடையில் ஒரு நல்ல கோயில் கடைகளில் வாங்குறது ரொம்பவே விசேஷம். கூட காசாக இருந்தாலும் அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் அதை கடைப்பிடிப்போம். தெரியாமல் இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா தப்பு கிடையாது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்கள் எல்லாம் நம்ம ஷாப்பிங் பிரியர்கள், ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஷாப்பிங் பண்ணுங்கள். எங்கே போனாலும் ஷாப்பிங் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால் பண்ண வேண்டாம் சொல்லலை, பண்ணுங்க. சில விஷயங்களை வாங்காதீங்கன்னு தான் சொல்கிறேன் இந்த பதிவில். மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைத்திருக்கும், செல்வ வளம் பெருகும்.